அப்போ நீங்கள் தான் பிரேக் லூஸ் பண்ணி கிளச்சை லூஸ் பண்ணி முன்னாடி பண்ணி பாடணும். நீங்கள் தானே பிரேக் அடிச்சிங்க. அது கவனிக்கணும்ல, மெதுவாக போங்க.
அதான் பேசிக்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாலே கொஞ்சம் பெட்டர்.
அதுதான் சொல்லுங்கள் நிறைய பேருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ரோடு டேர்ன் ஆகுது, லெஃப்ட்டில் ஒன்று ரைட்டில் ஒன்று. நம்ம போகிற ரோடு லெஃப்ட்டு, அதுக்கு இண்டிகேட்டர் கொடுத்து லைன் பாதி மாறினா போதும். இண்டிகேட்டர் கொடுங்க, சிக்க வந்து விட்டுறாங்க. எல்லாமே அவங்களே ஃபாலோ பண்ணிடுறாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன், உங்களை ஃபஸ்ட் கிளாஸில் உட்கார வச்சு அந்த வீடியோ பார்த்தா தெரியும், நானே உங்களுக்கு எப்படி எடுக்கணும் எப்படி கிளச்சை பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன். நீங்கள் வந்து இந்த கீரை யூஸ் பண்ணலாம் போகலாம் இல்லையா?
ம்.
இந்த இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பயந்து செகண்ட் கியரை ரிமூவ் பண்ணிடுறாங்க.
செகண்ட்
அப்போ
கார் ஓட்டணும் அப்படின்னா முதல்ல அந்த பயம் விடணும்.
பயம் விடணும்.
அதுக்கு வந்து நீங்கள் எப்படி சொன்னீங்க?
மூமெண்ட்லேயே டேர்னிங் கொடுக்கணும். கரெக்டாக டேர்ன் வரும்போது டேர்ன் இல்லாத பட்சத்துக்கு என்ன பண்ணுவீங்க, அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க.
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணி முடிஞ்சதுன்னா ரோடு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். நேரம் இருந்தால் மட்டும்தான் நம்ம கால் எடுக்கணும் கிளச்சிலேருந்து. புரியுதா? ஃபஸ்ட் கியர் போடு, ஹேண்ட் பிரேக் எடுத்து இண்டிகேட்டர் டபுள் ஆஃப் பண்ணிட்டேன், சிங்கிளையும் ஆஃப் பண்ணி ஃபஸ்ட் கியர் போடு, ஹேண்ட் பிரேக் எடுத்து, ஹேண்ட் பிரேக் எடுத்து ஃபஸ்ட் கியர் போடு.
இண்டிகேட்.
மூவ் பண்ணும்போது எப்போவுமே இண்டிகேட்டர் ரைட்டில் போட்டு மூவ் பண்ணலாம். எப்போவுமே மெயின் ரோட்டில் நீ மூவ் பண்ணுறான்னா எதுக்குன்னா வர்றவங்களுக்கு நீ ரைட் எடுக்கிறியா நிற்கிறியாங்கிறது தெரியாது. அந்த விஷயம் ஒன்று, சரிங்களா?
ஓ.
ரைட்டை கொஞ்சம் எடுத்துகிட்டு இண்டிகேட்டர் ஆஃப், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணலாம். ரன் பண்ணதுக்கப்புறம் ஆஃப் பண்ணலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க, நேரம் போய்டுங்க. ஃபஸ்ட்டு செகண்ட்லாம் இந்த ஓரமாக போயிடணும். தேர்டு ஃபோர்த்து உங்களால் ஓட முடிஞ்சால் தான் லைன் மாறணும், சரிங்களா? லெஃப்ட்லேயே போயிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் போடுங்க, காலை வெளியே ரேஸ் கொடுத்து போயிட்டே இருங்க, நேராக போங்க.
செகண்ட்.
தேர்டு போடுங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. இப்போ லைன் மாறிக்கிறீங்களா?
ம்.
இண்டிகேட்டர் போட்டு மாறுங்க, ரைட்டில் மாறுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறணும், அவசரப்படக்கூடாது, புரியுதா? மாறும்போது இவ்வளோ ரேஸ் கொடுக்கக்கூடாது, ரேஸ் குறைச்சிடணும். பஸ் வருது, அதனால் கொஞ்சம் அப்படியே அப்படியே இருங்க, அதே லைனில் இருங்க. இப்போ கீரை குறைப்பீங்களா கூட்டுவீங்களா, என்ன பண்ணுவீங்க?
குறைக்கணும்.
அதுக்கு குறைக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க?
பிரேக் லைட்டாக டச் பண்ணிவிட்டு செகண்ட் கியர்.
ஆ ஆ ஆ வெயிட் பண்ணுங்க, பஸ்ஸுக்கு பின்னாடி வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக கிராஸாக இல்லாமல் நேராக வெயிட் பண்ணுங்கள். க்ரீன் ஆச்சுன்னா மூவிங் ஆகிடும், தெரியுதா?
ம்.
நேராக போய்டுங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணு, நடுவுலேயே போங்க. பின்னாடி பாருங்கள், வண்டி இல்லைன்னா பஸ்ஸு லெஃப்டில் போகிறதுனால நம்ம நடுவுலேயே போகலாம், புரியுதா? பஸ்ஸு ஸ்டாப் இருந்ததுன்னா நம்ம கவனிக்கணும். ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. நெக்ஸ்ட் என்ன கீரு?
சவுண்டு வந்துச்சுல்ல, சவுண்டு இல்லாமல் போடுறீங்களா? கிளச்சை பிடிச்சி நியூட்ரல் பண்ணி செகண்ட் எடுங்க, செகண்ட் எடுங்க. இப்போ கிளச்சை மெதுவாக எடுத்துகிட்டு ரேஸ் பண்ணுங்கள். இப்போ சவுண்ட் இல்லாமல் போடணும்னா நியூட்ரலில் நிறுத்திட்டு ஒரு செகண்டு போடணும். போட்டு காட்டுங்க. முதல்ல ஒரே ரன்னாக பண்ணிங்களே, ரெண்டு ரன்னாக, புரிஞ்சுதா? இதுதான் சவுண்ட் இல்லாமல் போடுறது. நிறைய பேர் வந்தோடனே ஒரே ரன்னில் போடுறாங்க தேர்டு கியரை, அதனால தான் பிரச்சனை. இப்போ ரெட்டு இருக்குது, என்ன பண்ணுவீங்க?
செகண்ட் கியர் மாதிரி
என்ன பிரேக் வைப்பீங்க அதுக்கு?
லைட்டாக பிரேக்கு.
செகண்ட் கியர் மாற்றிட்டு அப்படியே ரெட்டு இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஸ்டாப்.
ஸ்டாப் பண்ணி என்ன கியர் போடுவீங்க?
ஃபஸ்ட்டு கியர் போட்டு கியர்
போடுங்க.
கொஞ்சம் முன்னாடி.
அப்போ நீங்கள் தான் பிரேக் லூஸ் பண்ணி கிளச்சை லூஸ் பண்ணி முன்னாடி பண்ணி பாடணும். நீங்கள் தானே பிரேக் அடிச்சிங்க.
ம்.
அதை கவனிக்கணும்ல. மெதுவாக போங்க. பிரேக் கரெக்டான பாயிண்ட்டு கொண்டு வந்து நிறுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆக்சிலேட்டர் பாயிண்ட் போங்க.
பிரேக்கை விட்டுருவோம்.
பிரேக் விட்டுட்டு கிளச்சை விட்டுட்டு ஆக்சிலேட்டர் பாயிண்ட் போங்க. அடுத்து ரேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போங்க. இந்த பக்கம் வந்துருங்க, லெஃப்ட்டில் வந்துடுங்க. பஸ் வருது. லெஃப்ட்டில் வரும்போது கண்ணாடி இங்கே பார்க்கணும் லெஃப்ட்டில். ரைட்டில் போகும்போது ரைட் கண்ணாடி பார்க்கணும். ரெண்டுமே பார்க்கணும், லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி மெதுவாக போங்க. இப்போ செகண்ட்லேருந்து நெக்ஸ்ட் என்ன போட போகிறீங்க?
Third gear.
போடுங்க. அங்கே ரெண்டு ரோடு டேர்ன் ஆகுது. லெஃப்ட்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்று. நம்ம போகிற ரோடு லெஃப்ட்டு. அதுக்கு இண்டிகேட்டர் கொடுத்து லைன் பாதி மாறினா போதும். இண்டிகேட்டர் கொடுங்க. நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்தால் செகண்ட் கியர் எடுத்துடுறாங்க.
ஓ,
தேர்ட் கியரில் போக முடியுமா? போக முடியாதா?
போகலாம் சார்.
போங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. நம்ம லைன் எது? லெஃப்ட் தானே?
லெஃப்ட்டு.
கவனிங்க, லெஃப்ட் லைன் கரெக்டாக கவனித்து இந்த டேர்னிங்க்கு வந்து இந்த கியர் யூஸ் பண்ணலாம், போகலாம் இல்லையா?
ம்.
இந்த இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பயந்து செகண்ட் கியரை ரிமூவ் பண்ணிடுறாங்க.
செகண்ட்.
அப்போ எந்த இதெல்லாம் வந்து கவ் ஆகுது. கவ் ஆகும்போது பிரச்சனை இல்லை. எல் ஷேப்பில் எந்த டேர்னிங் வந்தாலும் உங்களுக்கு கியர் செகண்ட் கியரில் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். எல் ஷேப் கிடையாது இது. இது என்ன பெண்டு? முட்டை பெண்டு.
முட்டை.
முட்டை வந்து வளைஞ்ச மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி. போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க.
நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுங்க. 40 அபோவ் போங்க. ஃபோர்த்து கியர் போடுங்க. ஷேக் இல்லாமல் போடுங்க. காலை எடுத்து ஃபாஸ்ட்டாக போங்க. பெண்டு வரும்போது கண்டிப்பாக ஷேக் வரும். அப்போ பிரேக்கை யூஸ் பண்ணிவிட்டு பெண்டை முதல்ல ரிலீஸ் பண்ணிவிட்டு தேர்ட் கியர் அப்படியே ரிமூவ் பண்ணுங்க. பிரேக்கில் right hand single hand ரைட்டில் பாருங்கள், கவனிக்கணும். புரியுதா? சைக்கிளுக்கு இடம் கொடுக்கணும் முதல்ல. போங்க. அங்கே பைக் நிற்கிதா?
ஆமாம்.
ஆ, அதை கவனிங்க. அந்த கவனிக்கும் போது ரைட்டில் கவனிங்க. பைக் படுமா படாதா?
படா.
ஆ, இப்போ தேர்ட்லேருந்து என்ன கீர் போட போகிறீங்க?
Second gear.
ஆ, wait பண்ணுங்க, ரொம்ப ஒட்டி போகக்கூடாது, கவனிங்க. செகண்ட்லேருந்து இப்போ என்ன gear?
First gear.
First gear. வண்டி போக விட்டுட்டு மெதுவாக எடுங்க, அவசரம் இல்லை. மேடு இல்லை.
ம்.
டேர்னிங் கரெக்டாக திரும்புங்க. லெஃப்ட்டில் மூவ்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸ்லோவாச்சுன்னா நின்ற வண்டி. மூவ்மெண்ட்லேயே டேர்னிங் கொடுக்கணும். கரெக்டாக டேர்ன் வரும்போது டேர்ன் இல்லாத பட்சத்துக்கு என்ன பண்ணுவீங்க? அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க.
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணி முடிஞ்சதுன்னா ரோடு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். நேரம் இருந்தால் மட்டும்தான் நம்ம கால் எடுக்கணும் கிளச்சிலேருந்து. புரியுதா? ஆ, நேரம் போங்க.
Second gear.
Road கரெக்டாக இருக்கா?
ம்.
நெக்ஸ்ட்டு போங்க. மிடில் லைனில் போங்க. நெக்ஸ்ட் என்ன கியரு?
Third gear.
Line பார்த்து ஓட்டுங்க, மிடில் லைனில் ஓட்டுங்க. பின்னாடிலாம் மிரர் பார்க்குறது எதனால் யூஸ் ஆகும் சொல்லுங்கள்? மிரர் பார்க்குறதுனால நமக்கு என்ன ஆகும்?
பக்கத்தில் ரைட்டில் மூவ் ஆகுறாங்களா?
ஆ, மூவ் ஆகுறாங்க. லெஃப்டில் அதே மாதிரி மிரர் பார்த்தா
லெஃப்டில் ஆள் பின்னாடி வர்றாங்களா?
வராங்களான்னு. ரைட்டில் வளையும் போது எங்கே பார்க்கணும்? ரைட்டில்.
ரைட்டில் பார்க்கணும்.
லெஃப்டில் வளையும் போது எங்கே பார்ப்பீங்க?
லெஃப்ட்.
நான் சப்போஸ் நிறுத்த சொல்கிறேன்னா நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு கிளச்சை பிடிச்சி அப்புறமா பிரேக் அடிக்கணும்.
நிப்பாட்டும் போது உங்களுக்கு ஸ்லோ வந்துடும்.
ஸ்லோ.
ஆனால் ஹை ஸ்பீடில் இருந்ததுன்னா பிரேக்கில் காலை வச்சு தான் பண்ணணும்.
பிரேக்.
நேரம் போய்டும். இப்போ சிக்னல் தாண்டி அந்த பேரிகார்டு, எல்லோ கலர் பேரிகார்டு இருக்குல்ல, அங்கே ஓரமாக ஒதுக்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி எதை பார்ப்பீங்க?
லெஃப்டில்.
பார்த்துட்டு இண்டிகேட்டரு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
Second gear.
நான் ஸ்லோ பண்ணி செகண்ட் போட்டு நல்லா நிறுத்தினதுக்கப்புறம் வண்டி ஸ்டெடியாக இருக்கா பாருங்கள். ஸ்டெடியாக இருக்கா?
ம்.
அடுத்து என்ன gear?
First gear.
First gear. அதுக்கப்புறம் கால் எடுப்பீங்களா? எடுக்காமல் அடுத்த வேலை என்ன பார்ப்பீங்க?
நியூட்ரல்.
நியூட்ரல் பண்ணுவீங்க. சரி, ஓகே.
நீங்கள் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டோம்.
ஆமாம் சார்.
உங்கள் ஷார்ட்ஸ் தான் வந்து இப்போ நம்பர் 1ல இருக்குது.
அப்படிங்களா?
அதில் வந்து ஒன்றுமே சொல்லித் தரல, மெதுவாக அந்த பேசிக்கை வந்து ஸ்லோ மெத்தடில் சொல்லி கொடுத்தேன், அது மட்டும்தான்.
ம்.
இப்போ வந்து 1 lakh 1 lakh போயிருக்குது.
அதான் சார், பேசிக்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, அதான் பேசிக்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாலே கொஞ்சம் மூவ் பண்ணுறது.
அதுதான் சொல்லுங்கள் நிறைய பேருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல வந்து கற்றுக் கொடுக்குறாங்க, பேசிக்கை வந்து விட்டுறாங்க, எல்லாமே அவங்களே ஃபாலோ பண்ணிடுறாங்க.
ம். ஆமாம்.
இப்போ நான் என்ன பண்ணேன், உங்களை ஃபஸ்ட் கிளாஸில் உட்கார வச்சு அந்த வீடியோ பார்த்தா தெரியும், நானே உங்களுக்கு எப்படி எடுக்கணும், எப்படி கிளச்சு பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன். நிறைய டிரைவிங் ஸ்கூலில் பண்ணுற தவறு என்னென்னா, அவங்களே ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து வரைக்கும் புதுசாக வராங்க, பயமாக இருக்கும் பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்களே பண்ணிடுறாங்க.
ம். ஆமாம்.
ஸ்டீரிங்கை மட்டும்தான் அவங்கள பண்ண சொல்கிறாங்க, கிளச்சை அவங்களே பிடிச்சிடுறாங்க, பிரேக்கும் அவங்களே பிடிச்சிடுறாங்க. அப்போ நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே எல்லாத்தையுமே கொடுத்தேன், இதெல்லாம் கொடுத்தேன், பிரேக்கு கொடுத்தேன், கிளச்சு கொடுத்தேன், ஆக்சிலேட்டர் கொடுத்தேன், கீரும் கொடுத்தேன், எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்தேன், இவ்வளோ ஸ்பீடில் போகணும்னு சொல்லி கொடுத்தேன்.
ஆமாம். பிரேக்கு, கிளச் கொடுத்தேன்.
அதனால் உங்களுக்கு என்ன இப்போ யூஸ் ஆகிருக்கு? உங்களுக்கு
ஃபஸ்ட்டு வந்து கார் ஓட்டணும் அப்படின்னா முதல்ல அந்த பயம் விடணும்.
பயம் விடணும்.
அதுக்கு வந்து நீங்கள் எப்படி சொன்னீங்க, ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஸ்பீடாக ஓட்டு, ஓட்டுனா தான் அந்த பயம் உனக்கு வந்து ஃபஸ்ட்டு அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொன்னீங்க.
ஆ ஓகே, ஃபஸ்ட் ஒரு பாயிண்ட்.
அப்புறம் வந்து அந்த கிளாஸ்லேயே வந்து நீங்கள் எல்லாமே நீ எப்படி மூவ் பண்ணணும், எந்த டைமில் எந்த கியர் மாற்றணும், கீர் சேஞ்ச் பண்ணும்போது நீ பிரேக்கை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு நீ ரேஸ் மட்டும் விட்டீங்கன்னா ரேஸ் ஸ்லோவாகும்.
ம் ம் ஆ ஆ ஓகே,
ஆனால் குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஸ்லோவாகும், ரொம்ப ஸ்லோவாகாது. அப்போ நமக்கு கொஞ்சம் பிரேக்கில் கால் வச்சுட்டு நம்ம கீர் சேஞ்ச் பண்ணணும்.
ரெண்டாவது பாயிண்ட்.
நம்ம எமர்ஜென்சிக்கு பிரேக்கு பிடிக்கணும் அப்படின்னா நம்ம ஃபோர்த்து கியரில் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது நம்ம பிரேக் ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கலாம்.
ம் ஆ ஓகே.
அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்க. அப்புறம் வந்து நார்மலாக நம்ம டேர்னிங்கில் வளையும் போது இப்படிலாம் வந்து நம்ம சப்போஸ் வந்து எப்படி சொல்கிறது, டேர்ன் பண்ணும்போது நம்ம வந்து கிளச்லேயே தான் டேர்ன் பண்ணணும்.
ம் ஆ கிளச்சும் ஆ ம்
சப்போஸ் கிளச்சு பிரேக்கு அதில் தான் டேர்ன் பண்ணணும். சப்போஸ் நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா நம்ம கால் நம்மளை மீறி நம்ம கால் அதிகமாக போயிடுச்சுன்னா போய் எகிரிடும்.
ஆ ம் ஓகே.
அதுக்காக வந்து நீங்கள் கிளச்லேயே தான் திருப்பணும், எவ்வளோ தடவை ஆஃப் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிளச்லேயே தான் திருப்ப வச்சிங்க.
ஆ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, செகண்ட் கியர்லேயே பிரேக்லேயும் கிளச்லேயும் திருப்ப வைக்கிறாங்க.
அந்த மாதிரி நிறைய திருப்ப வைக்கிறாங்க.
அப்படி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கியரை முயற்சி பண்ணணும்.
முயற்சி பண்ணிவிட்டு அதில் திருப்பணும்,
அப்படி முயற்சி பண்ணால் தான் டிராஃபிக்கில் நம்மளால் பயம்லாம் ஓட்ட முடியும்.
ஹேண்டில் பண்ண முடியும்.
இதுதான். ஓகே, ஸோ எல்லாத்தையும் மெமரி வச்சு கரெக்டாக வச்சுருக்கீங்க. நான் கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினச்சேன், கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. சரி.